குடும்பத்துக்காக எதை பொறுத்துக்கிறது கஷ்டமா இருக்கு? உங்க வேலை சூழல்ல ஒவ்வொரு வேலையில ஒரு கஷ்டம் இருக்கும். குடும்பத்துக்காக எனக்கு அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு அதை பொறுத்துக்கிறேன். எதை பொறுத்துக்கிறீங்க?
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
லீவே எடுக்க முடியாதுங்க சார். அது வந்து ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம். ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த நாள் நான் டேப்லெட் போட்டுட்டு வேலைக்கு போயிருவேன்.
சூப்பரு. எனக்கு ஒரு 2 நாளைக்கு லீவு வேணும்.
2 நாளைக்கு லீவா? என் மூஞ்சில முடிக்காரா? என் மூஞ்சில
லீவ் அன்னைக்கு வேலைக்கு வந்து அதுக்கு ஒரு பணம் இருக்கு. ஆக்சுவலாக இதில் என்ன, இப்போ இந்த ஹாலிடே விடுற மாதிரி விட்டு அதுக்கு வந்தேன்னா உனக்கு நான் காசு தருவேன்னு சொல்ற மாடல் இருக்குல்ல, அது ரொம்ப கயமைத்தனமானது.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
பண்ணுனா உனக்கு எக்ஸஸ் அப்படின்னு சொன்னா இல்லாதப்பட்டவங்க அதை செய்ய தான் ட்ரை பண்ணுவாங்க. கடைசியில் ரொம்ப அது ரொம்ப தவறான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப கயமையான ஒரு தவறு.
நீ என்னடா லீவ் கொடுக்குறது? நானே எடுத்துக்கிறேன் 5 நாளைக்கு லீவு, உனக்கு 5 நாளைக்கு லீவு போடா.
எங்க அம்மா சொல்லுவாங்க சார், ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்வேன், ரெஸ்ட் எடுத்தா அந்த வாரம் 1000 ரூபா கம்மியாயிரும், என்னால கொடுக்க முடியாது, உங்களுக்கு தெரியாது, நீங்க கம்முன்னு இருங்க.
ஆமா வேணாப்பா, நான் இப்படியே இருந்துடுறேன்.
நீங்க வீட்டுக்காவது லோன் வாங்கிருக்கீங்க?
இல்லைங்க சார், அண்ணா கல்யாணத்துக்காக வாங்கியிருந்தோம்.
இப்ப அண்ணன் கல்யாணம்னா அவர் அடைக்கலையா அதை?
இல்லைங்க சார், அவன் வந்து இப்ப தனியா அவன் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருக்கான்.
தங்கச்சிக்கு அக்காக்கு கல்யாணம் பண்றப்ப அந்த கடனை அண்ணங்க
எங்க வீட்டுல அப்படியே கொஞ்சம் உள்டாங்க சார். அண்ணன் வேலைக்கு போக கொஞ்சம் சுத்துவான், ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம். ஓகே எல்லாரும் சத்தியம் பண்ணுங்க.
ஓகே,
கடன் எங்க வாங்குற கடன் சொல்றீங்க?
இது வந்து குழுல ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்துக்குவாங்க சார். ஃபைனான்ஸ்ல போய் இந்த மாதிரி நாங்க குழு வச்சிருக்கோம்னு சொல்லி ஒரு பேர் கிரியேட் பண்ணி லேடிஸ் எல்லாம் சேர்ந்து வாங்குவாங்க.
அவளுக்கு வர்ற தெம்ப பார்த்தா ஏதோ ஹோட்டல்ல சாப்பிட்டு வர்றாளுங்க போல இருக்கு. வரட்டு வரட்டு.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சொல்ல சங்கடமா இருக்கு. அதாவது காசு இருக்கவங்களுக்கு குறைவான வட்டி, கஷ்டப்படுறவங்களுக்கு அதிகமான வட்டி. மறுபடியும் மறுபடியும் அவங்க சிரமத்துக்குள்ள போற மாதிரி.
குட்டி மேல குட்டி போட்டு 3 லட்சம் 30 லட்சம் ஆகும், 30 லட்சம் 3 கோடி ஆகும்.
சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு,
தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்க ஏன் கல்யாணம் பண்ணாம?
சார் என்னால அப்படி யோசிக்க முடியலைங்க சார். எனக்கு யோசிக்கல, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தான் ஃபர்ஸ்ட் முன்னாடி நிக்கிறாங்க.
சார் கால் வலி சார். வரைக்கும் 10 நிமிஷம் கூட சரியா நிக்க முடியாது.
எத்தனை வருஷமா இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
9 வருஷம் சார்.
9 வருஷமா நின்னுகிட்டே வேலை பார்த்துட்டே இருக்கீங்க.
11 ஆச்சு, 12 ஆச்சு, 12 ஆச்சு, 1 2 2 ஆயிடுச்சு, முடியல.
இந்த வலியை பொறுத்துக்கிட்டு வேலைக்கு போகணுமா? இந்த வலியை அவங்க பொறுத்துக்கணுமா? ஏன்னா குடும்பத்துக்காக இதை பொறுத்துக்கிறேங்கிறாங்க.
ஆமாங்க சார். குடும்பத்தை அந்த ஒரு பொண்ணு வேலை பார்த்தாதான் சார் குடும்பம் நடக்கும்.
மூத்த பொண்ணு ஒன்று இருந்துச்சு. அது கல்யாணம் பண்ணி கொடுத்து என் கூடயே தான் இரு, அதுக்கு கூட மாட பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அது போன வருஷம் இறந்துருச்சு. அது ஒரு பொண்ணை என்கிட்ட விட்டுட்டு இறந்துருச்சு.
புள்ளையாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டா?
6 வயசு பொண்ணை நீங்க தான் பாத்துக்கணும். அப்ப நீங்க அங்க இருந்தாகணுங்கிற மாதிரி இருக்கு. அப்ப அந்த ஒரு பிள்ளை சம்பாத்தியம் தான்.
அதனாலயே அந்த பிள்ளை குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா.
ஏசியில நிக்கிற சொல்றவங்க ஒரு சாக்ஸ் கொடுத்துருக்கலாம்.
அங்க வேலை பார்த்தவங்க சேலரி கொடுக்கறதே கஷ்டம். ஒரு கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணி போகாட்டினாலும் எங்க சம்பளத்துல அதை சம்பளத்துல பிடிச்சிருவாங்க. அதை
உலக சம்பாரி டிப்ஸ் கேட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு
இன்னைக்கு வந்து வலி மாத்திரை நான் போடலைன்னா அடுத்த நாள் வந்து என்னால் படியேற முடியாது.
உங்க அம்மா இந்த கால் வலியை பொறுத்துக்கணுமா வேண்டியது இல்லையா?
நான் நிறைய வாட்டி வேண்டாம் தான் சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க கேட்க மாட்டாங்க.
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை.
படிக்கிறா. நான் தான் இது பண்ண, எனக்கு கடன் கொஞ்சம் ஏகப்ப வட்டியே வந்து வாரத்துக்கு நான் 7000 ரூபா கொடுக்குறேன்.
இப்பவே கண்ணை கட்டுது.
மகளிர் குழுவில் கடன் வாங்கியிருக்கேன். தனியாக வட்டி வாங்கியிருக்கேன். அதை இல்லாமல் ஃபோன்லேயே லோன் வருது இல்லையா? ஏன்னா
அதெல்லாம் எடுக்கக்கூடாதுமா.
இது ஒரு வழி பாதை, திரும்ப போறது உயிர் மட்டும்தான்.
வட்டி தான் சாட்டையடி. Middle class, low middle class உடைய முதுகுல பெரிய அடி அடிச்சு ஓடு, வேலை பாரு, எனக்கு வட்டியை கட்டுன்னு ஏதோ ஒரு வகையில ஒரு பெரிய சக்கரை ஓடிட்டு இருக்கு, நம்ம கவனிக்காமலே இருக்கும்.
எங்கடா வட்டி?
இல்ல உங்களுக்குன்னு வச்சுங்களேன், எல்லா கடனும் அடைஞ்சிருச்சு, நாளை காலை உங்களுக்கு கடனே இல்லை அப்படின்னு அது எப்படி இருக்கும்?
அது அந்த நாளை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கடனே இல்லை. இப்போ அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வண்டி ஓட்டி வேலை பார்ப்பீங்க?
ஒரு 6 ஹவர்.
5 மணி நேரம் 6 மணி நேரம் வேலை பார்த்தா போதுங்கிற ஆளை கடன் 16 மணி நேரம் வரைக்கும் வேலை பார்க்க வைக்கிது.
ஒரு மனுஷன் காலையில எத்தனை மணிக்கு சாப்பிடுவான்?
நான் 8 மணிக்கு சாப்பிடுவேன்.
நான் 12:30 மணிக்கு சாப்பிடுறேங்க.
அப்ப மத்தியானம் சாப்பாடு?
4:30 மணிக்கு.
ராத்திரி
விடிஞ்சிருங்க.
500 ரூபா வாடகை ப்ளஸ் 6 பேர் சாப்பாடு, ரெண்டாவது கடன், வண்டி டியூவில் எடுத்துருக்கிறேன். தனியாக எங்கள் வீட்டுக்காரர் மெடிக்கல் இதுக்கு நான் பைசா வாங்கியிருக்கிறேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
வந்து 1000க்கு 100 ரூபாய் வட்டி, அதில் 1.5 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கிறேன். 30 நாளைக்கு வந்து 15,000.
10 வட்டி.
10 வட்டி.
வெளியிலயுமே எங்கேயாவது இந்த குறைவாலாம் கிடைக்காது. அதான் 10 வட்டி வரைக்கும் ஆகுதா என்ன?
அவங்க கேட்டவனே கொடுப்பாங்க.
வாங்குறாங்க சார்.
அவங்க தான் கேட்டவனே கொடுப்பாங்க.
கேட்டவனே கொடுப்பாங்க.
எஜுகேஷன் லோன் போய் கேட்டேன் சார், எந்த இதில் கட்டுவீங்கன்னா, இல்லை என் பொண்ணு வேலைக்கு போனால் தானே அவள் தானே அந்த எஜுகேஷன் லோனை கட்டுவா, நான் எப்படிங்க கட்ட முடியும்னு நான் கேட்டேன். நீங்கள் ஓவராக பேசுறீங்க, நீங்கள் போங்கம்மான்னு சொல்லி நான்
என்ன செஞ்சுட்டேன்னு கேக்குறேன். நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
என் பையன் வந்து 7வது படிக்கிறான். அவன் தான் இந்த வேலையை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சு இந்த வேலை செய்யுமான்னு சொல்லி இந்த 3 வருஷமா என் பையன் என் கூட வந்துக்கிட்டே இருந்தான்.
அவனுக்கு கஷ்டம் தெரியும், குடும்ப கஷ்டம், இதுவும் மாறும். அந்த பையன் நான் சொல்லுவான் என்கிட்ட, தட்டி விடுமா, இதுவும் மாறுமா, நீ கவலையா படாதம்மா. நான்
பணம் பேர் புகழ் அந்தஸ்தை சம்பாதிச்சு என் பேர் அண்ணாமலை இல்லடா.
நீ எதுக்குமா கவலைப்பட்டுட்டு இருக்கிற? நீ எந்த வேலை, நீ நான் நைட்டு எத்தனை மணி வேணாலும் ஓட்டுமா, தூக்கத்தை தியாகம் பண்ணிட்டு வரேன்னு என் கூட என் பையன் வரா சார்.
உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்ல.
வந்திருக்கான் சார்.
எப்ப இந்த வேலை முடியும்னு நினைக்கிறீங்க?
அக்கா வேலைக்கு போயிட்டா முடிஞ்சிடும் சார்.
சரி, நான் ஒன்று தர்றேன், அதம்மா கொடுக்குறியா?
அப்படியா தூங்கியான்னு அம்மாவை தவிர இந்த உலகத்துல வேற யாரா கேட்க போறாங்க?
எனக்கும் கொஞ்சம் கொடுங்க. அதை தான் ஆட கொடுங்க, ஆசையா இருக்குப்பா, கொடு.
வாழ்ந்த வீடோ வாழ்ற வீடோ அது இல்ல.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.